இறுதியில வந்து நாங்கள் இன்றைக்கு எந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட கொள்கை கொள்கைக்காக நாங்கள் அன்று ஒன்றிணைந்தோம். அதே கொள்கைக்காக நாங்கள் இன்றைக்கு மீண்டும் உறுதியாக பயணிக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிகுந்த மன ஆறுதலை கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் தான் முதல் கட்டமாக அந்த கொள்கை காரணமாக கூட்டமைப்பை விட்டு வில விலகினோம். அந்த வகையிலே வந்து இன்றைக்கு அந்த கொள்கையோட உறுதியாக பயணிக்கக்கூடிய அந்தந்த அமைப்புகளிலே அவர்கள் நின்று அந்த கொள்கைக்காக பாடுபட்டு கடைசியில வந்து நாங்கள் ஒன்றிணையக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது.
நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து பணியாற்றுவது என்று சொல்லி தீர்மானம் எடுத்திருக்கின்றது. இந்த தீர்மானம் என்கின்றது வெறுமனே தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய முடிவாக நான் கருதவில்லை, மக்களினுடைய விருப்பாக, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு மக்களிடம் இருக்கின்றதின் அடிப்படையில் அந்த முடிவுக்கு செவிசாய்த்து நாங்கள் இந்த அணியில் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை இந்த உள்ளூராட்சி சபைகளில் சகல சபைகளையும் கைப்பற்றுவதற்கான முயற்சியில் நாங்களும் சேர்ந்து ஈடுபட்டிருக்கின்றோம்.